رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மிஹ்ராஜ் நிகழ்வு எந்த இஸ்லாமிய மாதத்தில் நடைபெற்றது? இதுக்கான ஆன்சர் ரஜப் மாதத்தில். இஸ்லாத்தை ஏற்ற பின் முதல் கடமை தொழுகை. பருவம் அடைந்த ஆண் பெண் அனைவரின் மீதும் கட்டாய கடமை தொழுகை. நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிறைய அருட்கொடைகளை தந்துள்ளான். அதற்கு நன்றி செலுத்தும் வணக்கமே தொழுகை. அதனால் இதை கடமை உணர்வுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் முறையாக நிறைவேற்ற வேண்டும். தொழுகையை விட அனுமதி இல்லை. ஊரில் இருக்கும் போதும் பயணத்தில் இருக்கும் போதும் ஆரோக்கியமாக இருக்கும் போதும் நோயாளியாக இருக்கும் போது கூட தொழுகையை அதன் நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும். தொழுகைக்கு முடிவு ஒன்று இருக்குன்னா மனிதனின் மரணம். மரணம் வரை தொழுதே ஆக வேண்டும். முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொழுகைதான். இந்த தொழுகை நம்மை மானக்கேடான பாவமான காரியங்களை விட்டு தடுக்கின்றது. இந்த உலகில் வெற்றி பெற வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் கடைபிடிக்க வேண்டியது தொழுகையை தான். இந்த உலகில் நமக்கு கண்ணியத்தை பெற்று தருவதோடு மட்டுமல்லாமல் மறுமையிலும் நமக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும். இந்த தொழுகை நமக்கு மறுமையில் ஒரு பிரகாசமாகவும் ஒளியாகவும் இருக்கும். அதனால்தான் இதன் முக்கியத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்களில் தொழுமாறு கட்டளையிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் பிரியும் கடைசி வேளையில் கூட தொழுகையை வலியுறுத்தினார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தொழுகையை ஐந்து வேளை சரியாக தொழ வேண்டும். இன்னைக்கு நான் சொல்ல போறது அசர் தொழுகையை விட்டால் நாம் அடையும் நஷ்டம் மற்றும் முறையாக நிறைவேற்றினால் நாம் அடையும் பலன், இதை பத்தி தான் சொல்றேன். எந்த வேளை தொழுகையை விட்டாலும் பாவம்தான். இருந்தும் இங்கு அசர் பத்தி நான் சொல்ல காரணம், நிறைய பேர் இந்த தொழுகையை தொழ மாட்டாங்க. மற்ற தொழுகைகளை சரியாக தொழுது லஞ்ச் டைம்ல சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம் சொல்லி தூங்கிடுவாங்க. அசர் டைம் ஆகியும் எந்திரிக்காம அந்த தொழுகையை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இதனால் அடைய போகும் நஷ்டத்தை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில ஒருபோதும் அசர் தொழுகையை விட மாட்டீங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பகரால ஒரு வசனத்துல என்ன சொல்றான் என்றால், தொழுகைகளை குறிப்பாக நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் என. இங்க நடுத்தொழுகை என்பது அசர் தொழுகை. அல்லாஹ் குறிப்பாக இந்த தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் என சொல்கின்றான் என்றால் மற்ற தொழுகை தவறுவதை விட அசர் தொழுகை தவறுவது நமக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் என புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அசர் தொழுகையால் நாம் அடைய போகும் பலன் முதல்ல சொல்றேன். சூரியன் உதிப்பதற்கு முன் ஃபஜர் தொழுதவரும் சூரியன் மறைவதற்கு முன் அசர் தொழுதவர் நிச்சயம் நரகில் நுழைய மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அசர் தொழுகையை முன்வேளையில் நிறைவேற்றுங்கள், ஏனெனில் அசர் தொழுகையை விட்டுவிடுகிறவரின் செயல்கள் நிச்சயமாக அழிந்து விடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்னதான் மற்ற தொழுகைகளை தொழுதாலும் அசர் தொழுகை இந்த ஒரு வேளை தொழுகையை விட்டால் நம்முடைய நற்செயல்கள் அழிந்துவிட்டால் நம் நிலைமை என்ன ஆகும் என யோசிச்சு பாருங்க. நாம் செய்யக்கூடிய செயல்கள் அது நல்ல செயல்களாக இருந்தால்தான் நம் வாழ்க்கையில் ஒரு வெற்றி முன்னேற்றம் இருக்கும். அதுவே நம்மிடம் இருந்து பறிக்கப்பட்டால் நிச்சயம் அந்த வாழ்க்கை ஒரு இருள் நிறைந்த வாழ்க்கையாக தான் இருக்கும். மேலும் அசர் தொழுகையை விட்டால் மிக பெரிய இன்னொரு நஷ்டமும் ஏற்படும். அது யாருக்கு அசர் தொழுகை தவறவிட்டதோ அவன் குடும்பமும் சொத்துகளும் அழிக்கப்பட்டவனை போன்று இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் உலக விஷயங்களில் மிக முக்கிய இரண்டு விஷயங்கள் குடும்பம் மற்றும் செல்வம். இது இருந்தும் இல்லாமல் போல என்றால் அந்த குடும்பத்தால் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அந்த செல்வத்தால் நமக்கு எந்த பலனும் கிடைக்காது, ஒரு நிறைவு இருக்காது. அப்படிப்பட்டவரின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு இருள் நிறைந்த கடினமான வாழ்க்கையாக தான் இருக்கும். இதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை காப்பாற்றுவானாக. நீங்கள் அசர் தொழுகையை விடுபவராக இருந்தால் இனி இந்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள். சரியான நேரத்தில் தொழுதுவாங்க. அது இந்த உலகத்திலும் வெற்றி தரும், மறுமையிலும் நரகம் தீண்டாது. அதற்காக அசர் தொழுகையை மட்டும் தொழுது மற்ற தொழுகைகளை விட்டுடக்கூடாது. எந்த தொழுகையை விட்டாலும் பாவம் பாவம்தான். அதிகமானோர் விடும் தொழுகை, அலட்சியம் காட்டும் தொழுகை இந்த அசர் தொழுகையாக இருப்பதால் தான் இந்த வீடியோவில் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஐந்து வேளை தொழுகைகளை முறையாக தொழுது வாங்க, லைஃப்ல பல வெற்றியை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஐந்து வேளை தொழுகைகளை முறையாக சரியாக தொழுது வர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு முன் எத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.